தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு க ஸ்டாலின் விரைவிலேயே அமெரிக்காவுக்கு பயணப்பட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது சட்டமன்றத்திலும் கூட அறிவிக்கப்பட்டது. முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு ஈட்டுவதற்காக முதலமைச்சரும் மூத்த அமைச்சர்களும் வெளிநாடு செல்கிறார்கள் என்ற தகவல் இப்பொழுது உள்ளது. அதற்கு முன்பாக அநேகமாக உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவியேற்க கூடும் என்றும் இப்பொழுது தகவல் வந்து வந்த வண்ணம் உள்ளன. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட இந்த பேச்சுவார்த்தை வலுத்து கொண்டிருக்கிறது. இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த ஆட்சிக்கு ஒரு இமேஜ் மேக் ஓவர், மக்களுடைய மக் ஆட்சியை பற்றிய எண்ணங்களை மாற்றி அமைக்க உதயநிதி பதவியேற்பது பெரிதும் உதவும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி மிகவும் எதிர்பார்ப்ப எதிர்பார்க்கப்படுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர், சீமான் மற்றும் விஜயுடைய தமிழர் வெற்றி கட்சி, இந்த மூன்று பேரும் சேர்ந்து கூட்டணி அமைக்கும் பட்சத்திலே அதை வீழ்த்துவதற்கும் கூட உதயநிதியினுடைய தலைமை உதவும் என்றும் பலரும் சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் திமுகவுக்கு இது சாதகமாகிறதா என்று.